புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்குரியதுன்னு நம்ம சிறுபிள்ளையிலிருந்து நமக்கு தெரிஞ்சது. இதனுடைய தாத்பரியம், தாத்பரியம் மீன்ஸ் நோக்கம் என்ன அப்படின்னா, இதில் சனியுமே சம்மந்தப்படுறாரு. சனிக்குரிய தானியம் எள்ளு. அந்த எள்ளு பெருமாளினுடைய வியர்வை துளியிலிருந்து வந்தது. அப்போ டே டு டே கர்மாவை கொடுக்குறவர் சனி. அதில் இருக்க நாம் செய்த பாவங்கள் அதுக்கு ஒரு நிவர்த்தி பண்ணிக்கிறது, தெரியாமல் செய்த பாவங்களுக்கு அது முன்முன் ஜென்மாவினால் வந்த அரியர்ஸ் எல்லாம் கூட நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த பெருமாள் வழிபாடு புரட்டாசி மாதம் சிக்கனை பிடிக்கிறது. இதுக்குள்ளே பாருங்க, நம்மளோட பித்திருக்களுமே இதில் வர்றாங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் நமக்கு தெரிஞ்ச அத்தனை பித்திருக்களுமே நம்ம கூட பிரியமாக இருந்தவங்க அத்தனை பேருமே இந்த மகாலயபட்ச நாள்னு சொல்லக்கூடிய இந்த 15 நாட்கள் நம்ம வீடுகளுக்குள்ளே இப்பயுமே நம்ம சூட்சமமாக நிறைஞ்சிருக்காங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று ஒன்று அவங்க ஆசி தர்றதுக்கு வந்திருக்காங்க. நம்மளோட கெட்ட கர்மாவை அழிக்கணுங்கிறதுக்காகவும் நல்ல நல்ல புண்ணியங்கள் நம்ம குடும்பத்துக்கு வேணுங்கிறதுக்காக நமக்கு பித்ருக்களும் நம்ம வீடு தேடி வந்த இந்த வேளையில் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷனாக இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம தவற விடவே கூடாது. அதாவது மகாலயபட்ச நாட்களில் நம்ம பித்ருக்களுக்கு முதல்ல வழிபட்டுட்டு அப்புறம் வீட்டில் இருக்க சுவாமி பூஜை அறைக்கு விளக்கேற்றி நம்ம வழிபடுறது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது, உயிரினங்களுக்கு நாம் என்ன முடியுமோ எளியவர்களுக்கு நாம் செய்கிறது, அதுபோல் இந்த சனியனுடைய நம்ம டே டு டே கர்மாவை கரைச்சிக்கிறதுக்கு பெருமாளை வழிபடுறது. அப்போ நின்ற பெருமாள்னும் நம்ம நிறைய ஸ்தலங்களில் பார்க்குறோம், சயன பெருமாளும் பார்க்குறோம். நீங்கள் ஏதோ ஒரு சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை இல்லை புரட்டாசி நாளில் உங்களுக்கு எந்த நாள் உகந்து இருக்கோ காலையில் அந்த பித்திருக்களுக்கான அந்த விஷயங்களை மகாலயபட்சத்தில் சொல்கிறேன். நீங்கள் அவங்க சாதம் அது போல் வச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சயன பெருமாள் படுத்திருக்க பெருமாளை நீங்கள் போய் இப்போ வழிபடும் பொழுது உங்களோட நீண்ட நாள் வியாதிகள், கிரானிக் டிசீஸ் அத்தனையுமே உங்களோட நோய்கள் தீரக்கூடிய அந்த ஒரு உன்னதமான விஷயம் நடக்கும். அத்தனையும் அந்த பெருமாள் அந்த காலடியில் நம்ம பாதம் பற்றும் போது நமக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த சனிக்கிழமை கிடைச்சாலும் புதன்கிழமை கிடைச்சாலும் எப்போ வேணாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். சுவாமியை பெருமாளை வழிபட்டுட்டு வரும் பொழுது நமக்கு இந்த 3 விஷயங்களும் நடக்கும். பித்ருனுடைய ஆசி, சனியினுடைய நமக்கு கருணை பார்வை, பெருமாளினுடைய புரட்டாசி மாதம் அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மாவிளக்கு போடுறது அப்படிங்கிறது எப்போ போடலாம்? நீங்கள் மகாலயபட்ச நாட்கள் தான் உங்களுக்கு இப்போ ஒரு லீவில் இருக்கீங்க, மகாலயபட்ச நாட்களில் தான் எங்களால் போட முடியும் அப்படின்னா அப்போ சனிக்கிழமை புதன்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் பெல் அடிக்கக்கூடாது. வந்து தீப தூபம் காமிச்சு நீங்கள் அது போல் பெருமாளுக்கு வழிபட்டுக்கலாம். அதே போல் சனிக்கிழமைகள் உகந்தது, புதன்கிழமையும் உகந்தது, ஏகாதசியும் திருவோண நட்சத்திரத்தில் தான் பெருமாள் அவதரிச்சது. அதனால் திருவோண நட்சத்திரத்துலையுமே நீங்கள் மாவிளக்கு போடலாம். வாங்க, சிம்பிளாக நான் வந்து இதை சொல்லி தந்திருக்கேன். அனைவருமே உங்களோட கோரிக்கைகள், நம்மளோட இந்த மனித ஜென்மாவுக்கு எவ்வளவு கோரிக்கைகள் இருக்குது, கண்டிப்பாக சிக்கனை பிடிப்போம். இந்த 3 விஷயங்களும் உள்ளடக்கிய இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம தவற விடக்கூடாது.
200 கிராம் அரிசி, அதாவது கால் படின்னு சொல்கிறோம்ல, அதில் 5020 அரிசி நல்லா குண்டு குண்டாக இருக்கிறது கழுவி களைஞ்சு 1.5 மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து ஒரு வலையில் இப்படி நான் வடிய விட்டுட்டேன். நிறையா இருந்தால் நீங்கள் ஒரு வெள்ளை வேஷ்டியில் காய போட்டு எடுங்க. நல்லா கூலிங்காக இருக்கும்போதே மிக்சியில் நைஸாக அரைச்சிடணும். சலிக்கெல்லாம் தேவையில்ல. அடியில் கொஞ்சம் இருக்கிறதுமே நல்லா 2 முறை அரைச்சி எடுத்துருங்க. ஒரு பங்குக்கு கால் பங்கு பொட்டுக்கடலை, அதையும் நைஸாக அரைச்சி இந்த மாவில் கொட்டிக்கிறோம். சலிக்க தேவையில்ல. ஒரு 1/4 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சடச்சடன்னு பொரிஞ்சு வருது, எடுத்து கொட்டிட்டோம். இப்போ ஒரு பங்கு வெல்லம், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி, கம்மியாக தான் ஊற்றணும் தண்ணி. உங்களுக்கு கல் மண் இருந்தால் பொங்கி வந்தோன்னே கரைச்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இது போல் நுரக்கட்டி வரும். பாகு பதம் தேவையில்லை. 1/4 பங்கு தேங்காய் துருவல் போட்டுக்கிறோம். இது ஒரு 4 நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் கழித்து எடுக்கிறோம். இந்த மாவுகளை கலந்து விட்டுறோம். ஏலக்காய் பொடி போடுறோம். இந்த சிரப்பை தேங்காயோடு அப்படியே கொட்டுறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சிரப்பை பாகை தனியாக வச்சுருங்க. இதை நல்லா அந்த ஒரு கரண்டி காம்புனால சூடாக இருக்கும் இல்லையா, கிளறி கொடுக்குறோம். நல்லா ஆறிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சிரப்பு இழுக்கும். உங்களுக்கு நிறையா வேணும்னா சுடு தண்ணி கூட காய்ச்சி ஊற்றுறது போல் இருக்கும், அரிசிக்கு தகுந்தது போல். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்றோம். 2 விளக்குகளாக தான் நம்ம எப்பயும் ஏற்றணும். ஒன்று பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை. ஒரு மாவை எடுத்து நல்லா இப்படி தட்டிக்கிறோம். பெருமாளுக்கு இப்படி சமன் பண்ணி இது போல் தான் நம்ம விளக்கு போடுறது. 2வது விரல் ஐஸ்வர்ய விரலால் ஒரு குழி போடுறோம். உங்களுக்கு வெடித்து வந்ததுன்னா அந்த சிரப்பை போட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பெரட்டி வெடிக்காதது போல் எடுத்துக்கோங்க. இப்போ பஞ்சு திரியில் இப்படி பட்டையாக புசு புசுன்னு பண்ணி ஓரங்களை மேல் நோக்கி இழுத்தோன்னா, திரிச்சு விட்டோன்னா அருமையான திரி கிடைக்கும். நம்ம இது போல் இந்த விளக்குக்கு இது போல் திரி போடணும். ரொம்ப பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் இது போல் திரி போட்டிங்கன்னா. இப்போ மஞ்சளில் தண்ணி போட்டு கலந்து, நான் இது வெள்ளி குச்சி, இது நீங்கள் கைகளில் கூட விரல்களாலையும் வைக்கலாம், ஆனால் நெருப்பு குச்சியிலலாம் வைக்காதீங்க. 2வது விரலில் குங்குமம் எடுத்து வைக்கிறோம்.
இப்போ நெய் போட்டுக்கிறோம். சுவாமிக்குன்னு நம்ம தனியாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த நெய்யை அந்த குழிகள் தேவையான அளவு விட்டுக்கிறோம். இன்னும் கூட நீங்கள் அகலம் பண்ணிக்கலாம் இந்த குழியை. இப்போ அந்த திரியை உள்ளே வைக்கிறோம். அது உள்ளே அப்படியே நெய்யை அப்சர்வ் பண்ணிடுறோம் 30 செகண்டில். திரும்பவும் நெய் போடணும் அந்த இடத்துல. அப்படியே கொஞ்சம் திரித்து திரித்து விடுங்க. நல்லா ஒரு அரை மணி நேரமாவது எரியணும். இந்த வேலைகள்லாம் செய்யும் போதே நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே செய்யணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதுள்ள நினச்சிக்கிட்டே நீங்கள் செய்யணும். இப்போ ஒரு மனையில் என்ன உங்கள் வீட்டில் இருக்க படமோ சிலையோ அப்படி வச்சுக்கிறீங்க, துளசியை வைக்கிறீங்க, இருக்கிற பூக்களை வச்சு நாம் இப்போ தீபம் ஏற்றிக்கிறோம். விளக்கு தீபம், மாவிளக்கு தீபம். ஓம் நமோ நாராயணாய நமக.
கமலாகுசசூச்சுக குங்குமதோ நியதாருணிதாதுலநீலதனோ கமலாயதலோசனலோகபதே விஜயீ பவ வெங்கடசைலபதே. சசதுர்முக ஷண்முக பஞ்சமுக பிரமுகாகில தைவத மௌலிமனே சரணாகதவத்சலசாரநிதே பரிபாலய மாம் விருஷசைலபதே. அதிவேலதயா தவ துர்விகஹையனுவேலகிருதைரபராதசதை परितं त्वरितं वृषशैलपते परया कृपया परिपाहि हरे. अधिवेङ्कटशैलमुतारमतेर्चनतापि मतातिकता नरतात् परदेवतया गदितान्तिकमै कमलातयितान्नमरङ्कलये. कलवेणुरवा वशकोपवतु सदकोटिवृतात् शमर्कोटिशमात् प्रतिवल्लविकापि मतात् सुगतात् वसुदेवसुदान्नमरङ्कलये. अभिरामगुणाकरताशरते जगदेकधनुर्धरधीरमदे रघुनायक राम रमेश विभो वरदो भवदेव दया जलदे. अवनीतनया कमनीयकरं रजनीकरशारुमुखाम्बुरुहं रजनीसरराजमिहो मिहिरं महनीयमहं रघुराममये. सुमुखं सुकृतं सुलभं सुखदं स्वनुसञ्च सुहाय ममोहसरम् अबहाय रघुध्वजमन्यमहं नगतञ्चन कञ्चन जातु भजे.
வினா வெங்கடேஷம் நநாதோ நநாதத் சதா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச. அகம் தூரதஸ்தே பதாம்போஜயுக்ம பிரணாமேச்சயா கத்ய சேவாம் கரோமி. சக்ருத்சேவயா நித்யசேவாபலம் த்வம் பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேஷ. விஞ்ஞானினா மயா தோஷாந்த விஹிதாந்த் ஹரே சமஸ்வர்தம் சமஸ்வர்தம் சேஷசைலசிகாமனே.